வணக்கங்க. இன்றைக்கி கத்திரிக்காய் பருப்பு சாம்பார் வைக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்குவோம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாங்க. ஒரு வரமிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்குவோம். கறிவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். அரிஞ்சு வச்ச கத்திரிக்காயை போட்டுக்கலாங்க. சாம்பாருக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். சாம்பார் தூள் போட்டுக்கலாம். காய் வணங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு கடைஞ்சி வச்ச பருப்பில் நம்ம இந்த காயை எடுத்து போட்டுக்குவோங்க. பருப்பில் நான் தக்காளி, சீரகம், பெருங்காயம், பூண்டு எல்லாமே போட்டு வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வணக்கின கத்திரிக்காயை இதில் போட்டுக்குவோம். புளியை எடுத்து ஊற்றிக்கலாங்க. வணக்கின பாத்திரத்திலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து நம்ம குழம்புக்கு ஊற்றிக்குவோம். குழம்பு கெட்டியாக இருக்குது. இந்த பக்குவ இந்த பக்குவத்தில் நம்ம இப்போ மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துடலாங்க. நம்ம இப்போ ரசம் தாளிச்சுக்கலாங்க. கடுகு போட்டுக்கிருக்கேன். உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம் போட்டுக்குவோம். வரமிளகாய் போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. தட்டி வச்ச பூண்டு, கரைச்சி வச்ச ரசங்க. இன்றைக்கி பருப்பு ரசம், புளி, தக்காளி, பருப்பு தண்ணி, அதிலேயே கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ தாளிச்ச உடனே அந்த கரைச்சி வச்ச புளியை எடுத்து ஊற்றிக்கிட்டோம். இது நுர கட்டினோன்னு நம்ம எடுத்துடலாங்க. நல்லா நுர கட்டிக்கிச்சுங்க ரசம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வணக்கிக்கலாங்க. இப்போ உருளைக்கிழங்கு நம்ம செய்கிறோம்.
உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
அடுத்து சாம்பார் தூள்.
ம் சாம்பார் ரொம்ப காரமெல்லாம் சாப்பிட முடியாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டு மீடியம் ஃப்ளேமில் போட்டு நல்லா மூடி வச்சுருவோம்.
உண்டாப்பு.
உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் போட்டுக்கிட்டோம்.
ஓகே.
தேங்காய் போட்டுக்கலாங்க. தேங்காய் போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இறக்கிடலாம். சுவையான உருளைக்கிழங்கு பொரியல், சாதாரணமாக செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. சுவையான கத்திரிக்காய் சாம்பார் ரெடிங்க. பருப்பு சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல். இன்றைய சமையல் இவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.